srisankaratv நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு அழகான ஒரு ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி வேற, பங்குனி உத்திரம். இன்னைக்கு பௌர்ணமி திதியில் march மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஹோலி பண்டிகையும் சேர்ந்த ஒரு நாள். ஸோ பங்குனி உத்திர வாழ்த்துக்கள், அப்புறம் ஹோலி பண்டிகை. இன்றைக்கி எல்லா தெய்வ ஆலயங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் பங்குனி உத்திரம். முருகன் ஆலயம் எல்லாத்துலேயும் இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு தெய்வீகமான ஒரு நாளில் உங்களை பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கிரகநிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு கிரகணம் இல்லை, ஆக்சுவலாக இங்கே தெரியல. ஆனால் கிரக சேர்க்கையில் ஒரு கிரகண தோஷமாகத்தான் இருக்குது. சூரியன் ராகு வந்து மீனத்திலையும் சந்திரன் கேது கன்னிலையும் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருங்க. மேஷராசி நேயர்களுக்கு இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதியில் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ராசிநாதன் வந்து சுக்கிரன், செவ்வாய், சனி இந்த காம்பினேஷனில் இருக்க ராசிலையும் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாருமே இன்றைக்கி மென்டலி டிஸ்டர்ப்டாக தான் இருப்போம். 12 ராசிக்காரங்க 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் பொதுவான விதி அது. அதில் இந்த மேஷராசி நேயர்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஒரு வேலை செய்வோம், இப்போ ஒரு ரசமே வைக்கிறோம், அது சரியாக வரல, ஒரு குழம்பு பண்ணுறோம் சரியாக வரல, ச்சே என்னடா இது அப்படின்ற ஒரு எரிச்சலும் கோபமும் இருக்கும். அதனால் இன்றைக்கி நல்லா மெடிடேஷன் பண்ணலாம், நல்லா பாட்டு கேட்கலாம், கண்டிப்பாக ஒரு நல்ல கோயிலுக்கு போகலாம். ஸோ உங்கள் மைண்டை வந்து சூதன் பண்ணுறது, உங்கள் மைண்டை வந்து காம் பண்ணக்கூடிய விஷயங்கள் பண்ணிங்கன்னா உண்மையிலேயே இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. என்னடா ராசி பலனில் இதெல்லாம் கூட உண்டானா? ஆமாங்க, ஏன்னா கிரகங்கள் வந்து அந்த மாதிரி இருக்குது. நம்ம ராசிநாதன் செவ்வாய் சனியோடையும் சுக்கிரனோடையும் இருக்கும்பொழுது நமக்கு என்ன மாதிரியான மூடு கொடுக்கும் அப்படின்னே சொல்ல முடியாது. ஸோ சாப்பிட்ணுன்னு நினைக்கிற ஒரு விஷயத்தை கூட நம்மளால் ப்ராப்பராக சாப்பிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கிரக சூழ்நிலைகள் மேஷராசி நேயர்களுக்கு இருக்குது. இதை நம்ம பாசிட்டிவாக எடுத்துகிட்டு இந்த நாளை ஹாப்பியாக வச்சுக்கலாம். ஒரு ஹோலி ப்ளஸ் இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு பங்குனி உத்திரம் அண்டு பௌர்ணமி எல்லாம் சேர்ந்துருக்கும் போது இது ஏதாவது ஒன்றாவது நம்ம கொண்டாடலாம் இல்லையா? ஹோலி கொண்டாடக்கூடிய நண்பர்களிடத்தில் சென்று உங்கள் பொழுதை கழிக்கலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்றைக்கி உண்மையிலேயே அற்புதமான நாள். நான் மேஷராசிக்கு சொன்ன அப்படியே ஆப்போசிட் உங்களுக்கு. ஏன் தெரியுமா? ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைக்கி சண்டேப்பா காலையில் என்ன ஹோலி விளையாட கூப்பிட்ருக்காங்க நான் போகிறேன்னு சொல்லுவோம். இல்லை பங்குனி உத்தரத்துக்கு நான் இந்த கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லுவோம். இன்றைக்கி பௌர்ணமி நான் ஒரு சத்யநாராயண பூஜையில் கலந்துக்க போகிறேன்னு சொல்லலாம். ஸோ இந்த நாளை நம்ம வந்து காலையிலேயே நம்ம வந்து பிளான் பண்ணி ஒரு பேக்டாக வைக்கும்பொழுது நமக்கு ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஒரு ஃபன் ஃபில்லிங் டேயாக இருக்க போகுது. அண்ட் உங்களுடைய பிளான்ஸ் எல்லாம் கரெக்டாக எக்ஸிக்யூட் ஆகும். இந்த கோயிலுக்கு போகிறோமா கரெக்டாக போவோம். அங்கேருந்து இன்னொரு கோயிலுக்கு திடீர்னு ஒரு அன்பிளான் டூர் கூட நமக்கு இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி இந்த சண்டே ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஃபன்ஃபில்லிங் டேயாக, நல்ல ஒரு பேக்டான ஒரு டேயாக, எனக்கு இன்றைக்கி டைமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளோட பேக்டான ஒரு டேயாக இருக்கும். ஸோ ரிஷபராசினியர்கள் இந்த நாளை நீங்கள் ரொம்ப மனசுக்கு அமைதியாக, சந்தோஷமாக, ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடியதாகவே அமைகிறது. இன்றைக்கி சரி நான் எதுவுமே பிளான் பண்ணல, இப்போ நான் ராசி பலனை கேட்டுட்டேன், இதுக்கு மேலே ஒரு பிளானை போட்டு நான் ஒரு கோயிலுக்கு போகலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் இல்லையா? ஸோ இன்றைக்கி என்ன மாதிரியான கோயிலுக்கு போனால் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னா ஒரு நல்ல பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஏன்னா தாயாரையும் பெருமாளுக்கும் இன்றைக்கி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். ஏன்னா ராசிநாதன் சுக்கிரன் வந்து நமக்கு செவ்வாயோடு இருக்கார், 5ல் சந்திரன் கேதுவோடு இருக்கார். அதனால் ஒரு பள்ளி கொண்ட பெருமாளை சென்று வணங்கலாம். இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு உண்மையிலேயே 12 ராசிக்காரர்களில் யாருக்கு அதிகமான ஒரு நல்ல டே இல்லை யார் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10ஆம் இடத்துல இப்படி இருக்குது, 4ல் எப்படி இருக்குது, என்ன கிரக சேர்க்கையெல்லாம் எப்படி இருக்குது, நமக்கு போய் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் உங்களுக்கெல்லாம் வரும். என்னத்தினால இப்படி இருக்குது இன்றைக்கி எனக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா 10ல் கிரகங்கள் சூரியன், ராகு, புதன் இருக்குது. அதே மாதிரி நமக்கு சனி, செவ்வாய், சுக்கிரன் பாக்கியத்தில் சேர்ந்துருக்கிறாங்க. லாபத்தில் குரு பகவான் இருக்காங்க. 4ஆம் இடத்துல சந்திரன் கேது இருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த சனி, செவ்வாய், சுக்கிரன் மட்டும்தான் கொஞ்சம் வெளியில் இருக்கிறாங்க. மற்ற கிரகங்கள் ஒன்று ராகு கேதுவோடு இருக்குது, இல்லைன்னா குரு வந்து 2ஆம் இடத்துல இருக்குது. ஸோ இந்த மிதுனத்திற்கு என்னென்னா பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் வந்து ரொம்பவுமே ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து பசங்களுக்கு ஏதாவது திருமணத்தை பற்றி பேசணுமா, தாராளமாக பேசுங்க. இன்றைக்கி ஒரு பரிகாரம் பண்ணணுமா, போய் பண்ணுங்க. இன்றைக்கி ராகு கேத்துவினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். ஸோ இந்த நாளில் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இல்லை இந்த திருவேற்காடு மாதிரி ஆலயங்களுக்கு போகலாம். சர்ப்பம் சார்ந்த ஆலயங்கள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆலயங்களுக்கெல்லாம் போகும்போது திருமண தோஷம், புத்திர தோஷம் இதெல்லாம் சரியாகிறதுக்கான ஒரு ஆப்டான ஒரு நாள். அதனால் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் மிதுன ராசி நேயர்கள். கடகராசி என்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவோடு இருக்கான், குடும்பக்காரக்கன் சூரியன் ராகுவோடு இருக்கான். ஸோ எப்படி இருக்கணும் கடகராசி நேயர்கள்? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். தெரியாமல் நான் வந்து போய் அட்வைஸ் பண்ணிட்டேன்ப்பா, இல்லைன்னா நம்ம வீடையே விடுங்களேன், நம்ம வெளியில் வந்து எங்கேயாவது போகும்பொழுது ஒரு காய்கறி வாங்குகிறோம், இல்லை ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போகிறோம், தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறதான் கடகராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஒரு டேக்லைன் அப்படின்னே நம்ம வச்சுக்கலாம். ஸோ கடகராசி நேயர்கள் வந்து இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏந்தமா, நம்ம வேலையை பார்த்தோமா, யாரோடையும் நம்ம வந்து ஒரு ஆர்கியூ பண்ணுறதோ இல்லை சரி ஒரு அட்வைஸ் பண்ணுறதோ, சரி ஒரு கிரிக்கெட்டை பற்றி பேசலாம், இல்லை ஒரு சினிமாவை பற்றி பேசலாம், ஏன் இப்போ தேர்தல் வரப்போகுது அதை பற்றி பேசலான்னா கடைசியில் நமக்கு தான் அது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். மனசை நம்மளே ஏன் தேவையில்லாமல் ஸ்பாயில் பண்ணிக்கணும் இல்லையா? அதற்கு ராம ஜபத்தை சொல்லலாம், இல்லை நம்ம போய் எங்கேயாவது ஒரு நல்ல பாட்டு கேட்கலாம், இல்லை நமக்கு எந்த இடங்கள் பிடித்ததோ அந்த இடத்திற்கு சென்று நம்ம இன்று பொழுதை கழிக்கலாம். சிம்மராசி நேயர்கள், இப்போ கடகத்துக்கு என்ன சொன்னனோ அதே தான் சிம்மத்திற்கும். ஏன்னா இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரம், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரம், 2ஆம் இடத்துல இருக்க கிரக சஞ்சாரம் எதுவுமே நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. பட் பரவாயில்ல, எல்லாத்தையும் நமக்கு எல்லாம் அதை மீறிண்டு வர்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். ஸோ அந்த குரு அனுகிரகம் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு நமக்கு பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ இருக்காது. பட் ஸ்டில் ஏன் நம்ம விஷப்பரீட்சை எடுக்கணும்? குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரியான ஒரு நாளை இன்று நம்ம தேர்ந்தெடுக்கலாம். இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு கோயிலுக்கு நீங்கள் போயே ஆகணும். தெய்வ திருமணங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லலாம். ஒரு முருகன் கல்யாணத்துக்கு போய் நீங்கள் மாலை வாங்கி சாற்றி, இல்லை அபிஷேக பொருள் வாங்கலாம், இல்லை வஸ்திரம் வந்து முருகனுக்கு கொடுக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் எடுத்து பண்ணிங்கன்னா இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ கண்ட விஷயத்தையும் போட்டு யோசிக்காமல் மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கிறது நல்லது. கன்னிராசி நேயர்கள், உங்களுக்கு சந்திரனோட சேர்ந்த கேது. ஸோ உத்திரம் இல்லையா இன்றைக்கி? இந்த பங்குனி உத்திரத்தில் சந்திரனோட கேது சேர்ந்துருக்கிறதுனால மன கிளேசங்கள் நிச்சயமாக இருக்கும். அதோடு சேர்ந்து இல்லாமல் ஒரு கிரகண தோஷத்தோட அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஸோ கர்ப்பிணி பெண்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப அலையாதீங்க, இன்றைக்கி வெளியில் போகாதீங்க, முழு சந்திரனை இன்றைக்கி பார்க்காதீங்க. ஐயோ பௌர்ணமி அழகாக இருக்குது நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மைண்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மன அழுத்தம் இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் இவங்க இன்றைக்கி சந்திரனை பார்க்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ இவங்க வந்து இன்றைக்கி என்ன ஆலயத்திற்கு போகலாம் அப்படின்னா குளம் இருக்கக்கூடிய ஆலயங்கள், குளத்தில் நிறைய மீனெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போங்க. மீனுக்கு நிறைய பொறி போடுங்க. இன்றைக்கி அந்த தோஷ நிவர்த்திக்கு அது ஒரு சிறப்பான பரிகாரமாக அமையுது. முடிஞ்சால் அரிசி, வெல்லம் இதெல்லாமும் நீங்கள் கோயிலுக்கு தானமாக கொடுக்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், 12ஆம் இடத்துல சந்திரன் கேது, 6ஆம் இடத்துல சூரியன் ராகு. இந்த கடன்காரர்களினுடைய தொல்லையும் நச்சும் இன்றைக்கி கொஞ்சம் நமக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த துலாம் ராசி நேயர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் முயற்சிகள் இன்றைக்கி வேண்டாம். இல்லை கடன்காரர்களை நம்ம பார்த்து பேசுறதுக்கான வாய்ப்புகளும் நம்ம அதை தவிர்க்கிறது நல்லது. இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது இன்றைக்கி நமக்கு கொஞ்சமே அதிகமாகவே ஒரு மன உறுத்தல்கள் இது எல்லாமே இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான விஷயங்களை பண்ணுறது பெட்டர். குழந்தைகளோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், கோவிலுக்கு போங்க. நல்லா நமக்கு ஒரு மன அமைதி தரக்கூடிய இடங்களை பார்த்து செல்லுவது புத்திசாலித்தனமான ஒன்று. விருச்சிக ராசி நேயர்கள், இன்றைக்கி லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேது மற்றும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராகு நமக்கு சாதகமாக அமைகிறது. அதனால் இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் புதிய முயற்சிகளை எடுக்கலாம். வியாபார தொடக்கங்களை இன்று செய்யலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்திலையும் நான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைய நாளில் நீங்கள் தேர்வு செய்யலாம். வண்டி வாகனங்கள் வாங்கிறது இல்லை மாற்றுவது, அதற்கான முயற்சியில் இன்று ஈடுபடலாம். வெற்றி உங்கள் பக்கமாகவே அமையும். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. அன்னதானங்கள் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கும் நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை தரும். பல வருடங்களாக நீங்கள் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்கள் இன்று திரும்பவும் முயற்சி செய்வது நல்லது. இன்று பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. புதிய கல்வியில் சேருவது, புதிய கல்விக்கான விண்ணப்பம் செய்வது, அதற்கான முயற்சிகளை இன்று செய்யலாம். வேலையில் புதுசாக தேடுவதோ அல்லது புதிய முயற்சிகளையோ செய்யும் பொழுது வெற்றிகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்கள் இன்று சிவ ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு சற்று குழப்பமான நாளாக இருந்தாலும் பகல் நேரத்தில் தெளிவான ஒரு நாளாக அமையும். ராகு சூரியனுடன் 3ஆம் இடத்தில் இருப்பதனால் தாயின் தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒன்று. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேத்துவும் நமக்கு அனுகிரகமாக இருப்பார்கள். அம்மன் ஆலய வழிபாடுகளும் அம்மன் ஆலயத்தில் இன்று அரிசி தானம் செய்வதும் அன்னதானங்கள் செய்வதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல பலனை தரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலமாக அமைகிறது. பல நாளாக குடும்ப சண்டைகள் இன்று முடிவடையும். பண பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். புதிய உறவுகள், புதிய உறவினர்களால் ஏற்படக்கூடிய நமக்கு ஒரு சந்தர்ப்பங்கள், இது அனைத்தும் நமக்கு நன்மையை தருவதாகவே முடிவாகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் இருந்து வந்த கவலைகளும் தீரும். மருத்துவ செலவுகள் தீர்ந்து பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். இன்று நவகிரக வழிபாடுகள் செய்து சூரியனுக்கு தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது காலை வேளையில். மாலை வேளையில் நீங்கள் சந்திரனுக்கு தீபம் ஏற்றி அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது.
மீனராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் தெளிவான ஒரு நாளாகவும் அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து தகராறுகள் பேசி முடிவெடுக்கலாம். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. குடும்பக்காரங்க செவ்வாய் நமக்கு 12ஆம் இடத்தில் இருப்பதனால் குடும்பத்தில் சுப செலவுகளை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத இந்த சுப செலவுகள் மனதிற்கு சந்தோஷத்தை தந்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு வரலாம். ஆகவே இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களினுடைய உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளோ அல்லது நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாகவோ நன்மையை தருவதாகவே அமைகிறது. 12 ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இன்று பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
பெண்களின் திருமணத்திற்கு ஜாதகம் எடுக்கும் பொழுது பெற்றோர்கள் கட்டாயம் மனதில் வைக்க வேண்டிய குறிப்புகள் சில.
பெண்கள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆண்களும் மட்டும், அது என்ன பெண்கள் மட்டும் இல்லையா? அதனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் ஜாதகம் எடுக்கிறீங்க. ஸோ என்ன ஃபஸ்ட்டு நீங்கள் குறிப்புகள் எடுக்கணுன்னா, உங்கள் பையனையும் பொண்ணையும் உட்காத்தி வச்சு ஃபஸ்ட்டு பேசுங்க. நாங்கள் இந்த மாதிரி ஜாதகம் எடுக்க போகிறோம்ப்பா, நீங்கள் யாரையாவது லவ் பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் யாரையாவது மனசில் வச்சுருக்கீங்களான்னு தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் ஃபஸ்ட்டு உங்கள் பிள்ளைகளிடத்தில் கன்சென்ட்டை கேளுங்க. ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்து உங்கள் பசங்க, நீங்கள் ஒரு 50-60 ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் உங்கள் பசங்க அதுக்கப்புறம் சொல்கிறது அப்படிங்கிறது ஒன்று வேஸ்ட் ஆஃப் டைம். திடீர்னு ஒரு விஷயத்தை பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஜாதகத்துக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி டாக் இல்லைன்னா communication between children is a must. ரெண்டாவது, நீங்கள் ஜாதகத்தை எடுக்கிறீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ஜோசியர்கிட்ட போங்க. உங்கள் தனிப்பட்ட உங்கள் பொண்ணு ஜாதியோ பையன் ஜாதியோ எடுத்துகிட்டு உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட போங்க. இல்லை யாருக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குமோ போங்க. உங்கள் பசங்களோட ஜாதகத்தில் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மைனஸை தெரிஞ்சுக்கோங்க. சரி, திருமண வாழ்க்கையில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்படி தான் சொல்கிறாங்களா, நம்ம அக்செப்ட் பண்ணிக்குவோம். அதற்கு தகுந்தாற் போல் வரனை பார்க்கலாம். அப்போ நமக்கும் டைம் சேவ் ஆகும், நம்மளுடைய மைண்டையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது நம்பர் 2. அண்ட் நம்பர் 3, நிறையா பேருக்கு நான் கவுன்சில் பண்ண ஒரு விஷயம், பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பார்க்காதீங்க. இப்போ ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ நம்மளை விட வசதி கம்மியாக இருக்காங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்காதீங்க. பையன் நல்ல பையன், பொண்ணு நல்ல பொண்ணுன்னா வசதியை நீங்கள் கொடுக்கலாம். நமக்கு ஸ்டேட்டஸ் முக்கியம் அப்படிங்கும்பொழுது கல்யாண மண்டபத்துக்கு யார் செலவு பண்ணுறாங்கன்னு இந்த காலத்துலலாம் கேட்குறதே கிடையாது. ஸோ பணமை ஒரு பெரிய விஷயமாக பார்க்காதீங்க. நல்ல குடும்பமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்கி வருவது அப்படிங்கிறது நீங்கள் ஒன்றும் பெரிய லூஸ் பண்ண போகிறது கிடையாது. அண்ட் இந்த அட்வைஸை நான் எத்தனையோ பணக்காரர்களுக்கு சொல்லி அவங்க ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, பசங்க நல்லா இருக்காங்க, அன்றைக்கி உங்கள் அட்வைஸை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நானே என்ன அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டேன் that I have guided properly அப்படின்ட்டுன்னு. அண்ட் நம்பர் 4, ஒரு ஜாதகத்தில் நீங்கள் வந்து பொருத்தம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்ன நட்சத்திரம் பொருந்தும்னு எழுதி வாங்கிக்கோங்க. அந்த நட்சத்திரத்தை மட்டும் எடுங்க. அண்ட் நம்பர் 5, மேட்ரிமோனியில் உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டரைஸ்டு இது ஒன்று கொடுப்பாங்க. தயவு செஞ்சு அதை வந்து நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா ஒரு ஆயில்ய நட்சத்திரம் வேண்டாம் அப்படிங்கிறது அவங்களா முடிவு பண்ண, ஆயில்ய நட்சத்திரம் வேண்டான்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லவே இல்லை. ஸோ ஆயில்யம், மூலம், கேட்டை, பூராடம், பூரம் இந்த ஜாதகத்தோடைய பெற்றோர்கள் வந்து பெண்களுக்கு மட்டும்தான் நட்சத்திர தோஷமே தவிர ஆண்களுக்கு கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து பசங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது நிறைய கன்ஃபியூஷனும் நிறைய மென்டல் ட்ராமாவும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஏன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிற பசங்களை விட அந்த பெற்றவங்களுக்கு தான் இன்றைக்கெல்லாம் மென்டல் ட்ராமா ஜாஸ்தி. அதுவும் ஒரு 40-50 வயதில் அவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய பிபி, சுகர் இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். ஸோ உங்கள் ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக தான் இந்த 5 டிப்ஸ் சொன்னேன். மீண்டும் உங்களை சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.